Tamil Voice வழங்கும் அழகு குறிப்புகள். Beauty tips, beauty tips, beauty tips.
வணக்கம், இது tamilvoice.com வழங்கும் அழகு குறிப்புகள். இன்றைய அழகு குறிப்புகள் நிகழ்ச்சியில் நாங்கள் பார்க்க போகின்றோம் முகத்தில் சுருக்கங்களை போக்கி மிளிரச் செய்யும் கிரீன் டீ. நமது சமையல் அறையில் இருக்கும் எல்லா பொருட்களுமே ஆரோக்கியம் மற்றும் அழகிற்கு நன்மைகளை செய்கின்றன. அவ்வகையில் இப்போது நாம் பார்க்க போவது கிரீன் டீ. கிரீன் டீயில் அதிக ஆன்டி ஆக்சிடென்ட் உள்ளது. உடலுக்கு நன்மை தருகிறது என சொல்லியும் கேட்டும் சலித்திருப்பீர்கள். இருந்தாலும் உடலுக்கு எது நல்லது அதனை பார்த்து பார்த்து அவற்றில் இன்னும் என்னவெல்லாம் செய்யலாம் என்று அறிவதுதானே மனித அறிவின் இயல்பு. அப்படி இந்த அழகு பகுதியில் நாம் கிரீன் டீ கொண்டு முகத்தில் இருக்கும் சுருக்கங்கள், கரும்புள்ளி மற்றும் சரும பிரச்சனைகளை எப்படி தீர்க்கலாம் என பார்ப்போம். கிரீன் டீ கொண்டு தயாரிக்கப்படும் இந்த ஃபேஷியல் மாஸ்க் சருமத்தில் தீங்கு விளைவிக்கக்கூடிய பாக்டீரியாக்களை அழிக்கிறது. சில குறிப்பிட்ட பாக்டீரியாக்களின் தொற்றுகளால் சருமத்தில் கருமை திட்டுக்கள், கரும்புள்ளிகள் என தோன்றும். அவற்றை முழுவதுமாக அழிக்கும் சக்தி கொண்டது கிரீன் டீ. அதோடு இறந்த செல்களையும் அகற்றிவிடும். கிரீன் டீ மாஸ்க் தயாரிக்க என்னென்ன தேவை என பார்க்கலாம். கிரீன் டீ தூள் 2 ஸ்பூன், சமையல் சோடா 2 ஸ்பூன், தேன் 1 டேபிள் ஸ்பூன். அரை கப் நீரில் 2 டீஸ்பூன் கிரீன் தூளை கலந்து கொதிக்க வையுங்கள். நன்றாக டீ தூள் நீரில் இறங்கியதும் வடிகட்டி எடுத்துக்கொள்ளுங்கள். இப்போது கிரீன் டீ டிகாஷன் தயார். ஆறியதும் இந்த டிகாஷனில் சமையல் சோடா, தேன் ஆகியவற்றை ஒன்றாக கலந்து முகத்தில் மாஸ்க் போல போடுங்கள். 30 நிமிடங்கள் கழித்து முகத்தை வெதுவெதுப்பான நீரில் கழுவவும். இப்படி வாரம் 3 முறை செய்தால் சுருக்கங்கள் மறைந்துவிடும், இளமையாக முகம் இருக்கும். அதோடு மட்டுமின்றி பளபளப்பான சருமம் கிடைக்கும். தொய்வடைந்த சருமம் இறுகி பளிச்சென்று இருக்கும். இன்றைய அழகு குறிப்புகள் நிகழ்ச்சியில் நாம் பார்த்தோம் முகத்தில் சுருக்கங்களை போக்கி மிளிரச் செய்யும் கிரீன் டீ. மீண்டும் நாளை மற்றும் ஒரு அழகு குறிப்புடன் உங்களை சந்திக்கின்றோம். அதுவரையில் தொடர்ந்தும் இணைந்திருங்கள் tamilvoice.com என்ற எங்களது இணையதளத்தோடு.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.